உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அடுத்ததாக சத்யபிரியா. பெற்றோர்கள் இருவரும் மாற்றுத்திறனாளி. தமக்கு பிறந்த பெண் குழந்தையும் கண் தெரியவில்லை என்று விட்டுவிடாமல் படிக்க வைத்து அக்குழந்தையை நன்கு படிக்க வைத்து 12ஆம் வகுப்பில் புவியியலில் 100% வாங்கியுள்ளார். கண்ணால் உலகை பார்க்க முடியவில்லை என்றாலும் படிப்பால் உலகை தன்வசம் ஆக்கியவள் சத்யபிரியா. இப்பொழுது எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் இளங்கலை ஆங்கிலம் பயின்று வருகிறார். அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
தங்கப்பதக்கம் வென்ற விளையாட்டு வீரர் வீர சிவாஜி அவர்களை மேலும் பல சாதனைகள் படைத்திட வாழ்த்துகிறோம்.
அனிதா. 5 சகோதரிகளுடன் உடன் பிறந்த அனிதா ஆங்கில தேர்வு அன்று தந்தையை இழந்தார். தந்தையை இழந்தாலும் தலை சாய்த்து விடாமல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 514 மதிப்பெண்கள் பெற்று தற்பொழுது இளங்கலை வணிகவியல் பயின்று வருகிறார். தங்கையை கௌரவிப்பதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது.
இறுதி மூச்சாய் கல்வி எனும் காற்றை சுவாசித்து 12ஆம் வகுப்பில் 566 மதிப்பெண் பெற்று தற்போது இளங்கலை வணிகவியல் பயிலும் மாணவி. விக்ரமசிங்கபுரத்தில் இருந்து விளையாட்டு பிரிவில் மாநில அளவிலான கைப்பந்து போட்டியில் பரிசு பெற்றுள்ளார். வாழ்த்துக்கள் தங்கையே.
பார்த்தசாரதி JEE நுழைவுத் தேர்வில் 112 மதிப்பெண்கள் பெற்ற விருதுநகரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகன் பார்த்தசாரதிக்கு சென்னை IITயில் பயில வாய்ப்பு கிடைத்துள்ளது. மேலும் பல சாதனைகள் புரிந்திட வாழ்த்துக்கள்.
சிவசக்தி கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து 547 மதிப்பெண் பெற்று இளங்கலை வணிகவியல் படித்துக் கொண்டிருக்கும் மாணவி. தந்தையை இழந்து தாயாரின் அரவணைப்பில் இளங்கலை படிக்க வந்திருக்கும் முத்து நகரத்து சிற்பி சிவசக்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பவதாரணி சிவகங்கை சீமையின் மானாமதுரை இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் வண்ணப்பூச்சி தொழில் செய்யும் கூலி தொழிலாளியின் மகள். கல்வி வளம் தேடி வட்டமிட்ட வண்ணத்து பூச்சி இவள் தற்பொழுது இளங்கலை வணிகவியல் பயின்று வருகிறாள். வாழ்த்துக்கள் தங்கையே.
அம்மாவின் உழைப்பில் மட்டும் வளர்ந்து 12ஆம் வகுப்பில் 426 மதிப்பெண்கள் எடுத்து விழுப்புரம் அரசு கலை கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் சேர்ந்துள்ள மாணவன் மணிகண்டன் அவர்களை அரங்கம் சார்பாக வாழ்த்துகிறோம்.
அம்மா உடல் ஊனமுற்றவர். அம்மா 3 சக்கர வாகனத்தில் சென்று பூ வியாபாரம் செய்கிறார். கல்வி எனும் துடுப்பு கொண்டு கல்லூரி சேர வந்திருக்கும் கடலோரத்து மாணவி துர்காதேவி தற்போது குந்தவை நாச்சியார் அரசு கலை கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் படித்து வருகிறார். வாழ்த்துக்கள் தங்கையே.
வசதி இல்லாத குடும்ப சூழல், கல்லூரி வாசம் கண்டிராத குடும்பம் என இன்னல்கள் பல கடந்து இன்று குடும்பத்தின் முதல் பட்டதாரியாய் கல்லூரியில் கால் தடம் பதித்திருக்கிறார். அரசு பழங்குடியின நலப்பள்ளி வாசாத்தியில் இருந்து படித்து இளங்கலை அறிவியல் பயிலும் மாணவர் வீரமணிக்கு அவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சம்னா ஷெரின், மலைகளின் அரசியாம் நீலகிரி, அதன் கடைக்கோடியாம் கார்குடி. ஆம், கார்குடி அரசு பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியிலிருந்து கல்வி எனும் கரத்தை கொண்டு 533 மதிப்பெண்கள் பெற்று தற்போது கூடலூர் அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் பயின்று வரும் தங்கைக்கு அரங்கத்தின் சார்பாக நன்றி.
5% இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து முத்திரை பதித்திருக்கிறார். தறி ஓட்டும் தொழிலாளியின் மகள் இன்று தரணியாள வந்துள்ளார். இவளை கௌரவிப்பதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது.
அவர்கள் 4 அக்காக்கள். குடும்ப சூழல் காரணமாக யாரும் 10ஆம் வகுப்பை தாண்டவில்லை. சேலம் GRTR மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்து குடும்பத்தின் முதல் பட்டதாரியாக கல்லூரிக்குள் கால் தடம் பதிக்கும் தம்பி காமராஜர் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுமையா பானு அரசு பழனி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளி மாணவி இவள். ஒரு கண் மற்றும் ஒரு சிறுநீரகத்துடன் உயிர் பிழைத்த மாணவி. தான் 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது இதய சிகிச்சை நடைபெற்று வந்த நிலையிலும் தன் விடாமுயற்சியால் 540 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவி சுமையா பானு அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜனனி இளையன்குடி மறுவாழ்வு மையத்திலிருந்து கல்விதான் தன் தீராத அடையாளம் என கருதி 12ஆம் வகுப்பில் 446 மதிப்பெண்கள் பெற்று தற்பொழுது இளங்கலை வணிகவியல் பயிலும் தங்கை ஜனனிக்கு வாழ்த்துக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கூற்றிற்கேற்ப 2024ஆம் ஆண்டு அகரம் விதை திட்டத்தின் மூலமாக பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கல்வி பயின்று வருகிறார்கள். அவற்றில் மணிப்பூரை சேர்ந்த மாணவி கோல்ஹென்ட்.
ஏழுமலை தாய், தந்தை, தமையன், தங்கை என எவரும் எட்டிடாத கல்வியை ஏணி போட்டு எட்டியிருக்கிறார். புளியம்பட்டி அரசு ஏகலைவா மாதிரி பள்ளியில் படித்த மாணவர் 347 மதிப்பெண் பெற்று தற்போது இளங்கலை தாவரவியல் படிக்கும் ஜமுனாமரத்தூர் மலை கிராமத்து மாணவர் ஏழுமலை. வாழ்த்துக்கள் தம்பி.
பரமேஸ்வரி இருள இனத்தின் இன்னல்களை போக்கிட அறியாமையை என்று தாய்மொழியை கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் திருக்கோவிலூர் அரசு கல்லூரியில் தமிழ் பயிலும் மாணவி பரமேஸ்வரி அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்காவின் உதவியால் மதுரை ஜி கள்ளுப்பட்டியில் தனது பள்ளி படிப்பை முடித்து இன்று சென்னை மாகாணத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். அவரை அவை சார்பாக வாழ்த்துகிறோம்.
பள்ளியில் படித்து 12ஆம் வகுப்பில் 416 மதிப்பெண்கள் பெற்று இளங்கலை கணினி அறிவியல் பயிலும் மாணவி பிரியதர்ஷினிக்கு வாழ்த்துக்கள். 3 மாத குழந்தையாக இருக்கும்போது தந்தை இழந்தவர். தள்ளாடும் வயதிலும் தன்னம்பிக்கை இழக்காமல் கூலி வேலை செய்து தன் பேத்தியின் கனவை நினைவாக்கி இருக்கும் பிரியதர்ஷினி தாத்தா பாட்டிக்கும் அரங்க மதுர வாழ்த்துக்கள்.
ஆசிரியர்களின் உதவியால் தற்போது ராணி அண்ணா கல்லூரியில் இளங்கலை சமூகவியல் படிக்கும் தென்காசியின் சாரல் சௌந்தர்யா அவர்களை அவையின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
மனோமோகன் மேற்கு தொடர்ச்சி மலையின் கடைக்கோடியில் இருக்கும் 10 காணி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். 348 மதிப்பெண் பெற்று இளங்கலை கணினி அறிவியல் பயிலும் மாணவன். கல்வி வெளிச்சம் தேடி அடைந்த மாணவன் மனுமோகனுக்கு கை கொடுப்பதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது.
சட்டம் பயிலும் மாணவி தாரிணி யார் என்று தெரியுமா? நம் சிவகுமார் ஐயா படித்த சூலூர் பள்ளியில் 565 மதிப்பெண் பெற்று முதல் மாணவி. கோவைக்கு அழகு சேர்க்கும் கல்வி மகள் தாரணியை கௌரவிப்பதில் இம்மேடை பெருமிதம் கொள்கிறது.
கௌரி அம்மாவின் அரவணைப்பில்.